பாரத் மாதா கே. கடலென திரண்டிருக்கும் இந்த மாபெரும் மாநாட்டிற்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாநிலத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களே, இந்த மாநாட்டினை சிறப்பிக்கின்ற வகையிலே வருகை தந்திருக்கின்ற அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சந்தோஷ்ஜி அவர்களே, நம்முடைய தேர்தல் பொறுப்பாளர் பாண்டாஜி அவர்களே, மாநிலத்தினுடைய மத்திய பொறுப்பாளர்கள் அரவிந்த் மேனன்ஜி அவர்களே, சுதா ரெட்டிஜி அவர்களே, தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சரித்திரத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதக்கூடிய வகையில் பிரம்மாண்டமான இந்த பிரிவுகளுடைய மாநாட்டை அமைத்து தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய கே டி ராகவன் அவர்களே, நாச்சியப்பன் அவர்களே, மரியாதைக்குரிய கருப்பு முருகானந்தம் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற என் தாமரை சொந்தங்களை அத்தனை பேருக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சி இதற்கு முன்பாக அணிகளுடைய மாநாடுகளை நடத்தி இருக்கின்றோம், பிரிவுகளுடைய மாநாடுகளை தனித்தனியாக நடத்தி இருக்கின்றோம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய வரலாற்றில் முதல் முறையாக அனைத்து பிரிவுகளுடைய மாநாட்டையும் ஒருங்கிணைந்து நடத்திய சரித்திரம் இப்போது நீங்கள் நிகழ்த்தி இருக்கின்றீர்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரா சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தினுடைய தலையெழுத்தை எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றே தீர வேண்டும். தமிழகத்தினுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், தமிழர் நன்றாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒவ்வொரு தமிழனுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்திருக்கின்றது. எனது அருமை பெரியவர்கள், அதிகம் பேச விரும்பவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாத பொய்கள் எல்லாம் எடுத்துச் சொல்லி முதல் முறையாக ஆட்சிக்கு வந்தார்கள். அடுத்த ஆண்டு ஆயிர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, அதற்கு அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, அறுபத்தி ஏழிலே ஆட்சிக்கு வந்தவர்கள் இருபத்தி ஏழாம் ஆண்டு மணி விழாவை கொண்டாட வேண்டும் என்று கற்பனையில் இருந்து கொண்டிருப்பார்கள்.
என் அன்பு பெரியவர்களே, வருகின்ற தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகம் மணி விழா கொண்டாடக்கூடிய ஒரு தேர்தலாக அமைந்துவிடக் கூடாது. மணியடித்து அனுப்பக்கூடிய ஒரு தேர்தலாக அமைக்கக்கூடிய ஒரு பொறுப்பினை நாம் அத்தனை பேரும் ஏற்றெடுப்போம். நம் கண் முன்பாக நம் கண் முன்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை வீழ்த்தி தமிழர்கள் தலை நிமிரக்கூடிய வகையிலே செய்துவிட்டோம் என்கின்ற பெருமை பெறும் என்று கூற அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.